வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே, நலம்தானா? உங்கள் நலமறியாவா? சரி, இன்னைக்கு காணலாம் கற்கலாம் என்ற காணொளியில் இயல் மூன்று கம்பராமாயணத்தின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இறுதி பகுதி என்னது? யுத்த காண்டம். யுத்த காண்டத்தில் விபீஷணனுடைய அடைக்கல படலத்தை வந்து நடத்தியாச்சுன்னா அதோட உங்கள் கம்பராமாயண பகுதி முடிவடைந்து விடும். அந்த இறுதி ப கட்டத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ நேரடியாக போகலாமா? பாடத்துக்குள்ளே போயிடலாமா? சரி, இதுலேயும் உங்களுக்கு ரெண்டு பாட்டு இருக்குது. அதில் ஒன்று மனப்பாட பாட்டு. உங்களுக்கு இதுலேயும் அதுக்கு முன்னாடி நடத்தின பகுதியிலையும் உங்களுக்கு மனப்பாட பாட்டு இருக்குது. யார் யாரோடது? குகன். ரெண்டாவது பாட்டு துன்பு உளது எனினன்றோ சுகம் உளது இருக்கு இல்லையா, அதுவும் மனப்பாட பாட்டுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு இப்போ இந்த கடைசியில் வரக்கூடிய பாட்டும் உங்களுக்கு மனப்பாட பாட்டு. ஆக கம்பராமாயணத்தில் ரெண்டு மனப்பாட பாட்டு இருக்குது. இது அடிக்கடி போர்டில் கேட்கக்கூடிய பாடல்கள் தான், எளிதான பாடல் தான், கஷ்டமாக ஒன்றும் இருக்காது. ரொம்ப ஈஸியான ரெண்டு பாட்டை தான் உங்களுக்கு மனப்பாட பாட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பாட்டை நடத்தி முடித்த உடனேயே நீங்கள் அதை மனனம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக பதிஞ்சிரும் மனசில். ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். உடனே மனப்பாடம் பண்ணணும். அன்னைக்கே நான் பாடம் நடத்தின அன்னைக்கே மனப்பாடம் பண்ணினீங்கன்னா பொருள் புரிந்து எளிதாக மனப்பாடம் பண்ணிடலாம். சரியாம்மா? சொல்கிறத கேட்பீங்களா? சொன்னால் கேட்பீங்க தானே? நீங்களாம் நல்ல மாணவர்கள் இல்லையா? நீங்கள்லாம் அதிக மதிப்பெண் வாங்கணும்ல நீங்கள் வந்து இதை பார்த்துட்ருக்கீங்க. அப்போ நான் சொல்கிற மாதிரி கேட்கணும். கேட்டால் தான் நமக்கு நல்ல மார்க்கை வாங்க முடியும். சரியா? சரி, இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். யுத்த காண்டம், வீடணன் அடைக்கல படலம். இப்போ விபீஷணன் யாருன்னு சொன்ன? ராவணனுடைய ஒரு தம்பின்னு சொன்னேன். கும்பகர்ணனும் தம்பி தான், கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ பார் தூங்கிட்டே இருப்பான் அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரும் வந்து நீ சீத்தையை தூக்கிட்டு வந்தது தப்புன்னு எடுத்து சொல்கிறாரு. ஆனால் செஞ்சோற்றுக்கடன், செஞ்சோற்றுக்கடன் நிறைய சாப்பிடக்கூடியவர், நல்லா சாப்பிடுவார், நல்லா தூங்குவார். அவருக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து பார்த்துக்கிட்டது யாரு? ராவணன். அந்த செஞ்சோற்று கடனுக்காக அண்ணன் பக்கம் நின்று சண்டை போட்டு செத்தும் போறாரு. யாரு? கும்பகர்ணன். ஆனால் விபீஷணன் வந்து ஆரம்பத்தில் இருந்தே அறத்தின் வழி சென்றவர் விபீஷணன், தர்மத்தின் வழி சென்றவர் விபீஷணன். எனவே அவர் அதர்மத்தை என்றைக்குமே அவர் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அதர்மத்தை வந்து அவர் ஏற்றுக்க மாட்டார். அதனால தர்மத்தின் வழி தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவர் செஞ்சது தப்பு. ராவணன் அண்ணன் செய்தது தவறு. மாற்றானுடைய மனைவியை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறது மிகப்பெரிய தவறு. சீதையை கொண்டு போய் நீங்கள் ராமனிடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு மன்னிப்பு கேட்டுக்கோங்க அவர் மிக ரொம்ப நல்லவர், மாமனிதர் ராமன், உங்களை மன்னிச்சிடுவாரு அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்றார் விபீஷணன். கேட்பாரா ராவணன்? விதி வலியது இல்லையா? கேட்கல. அதோட என்ன, விபீஷணனையும் வெறுக்கிறார். தன் பக்கம் நிற்கலை அப்படிங்கிறதுக்காக விபீஷணனையும் வெறுத்து ஒதுக்குகின்றார். அதனால விபீஷணன் வேறு வழியின்றி என்ன செய்யறாரு? இலங்கையை விட்டு, நாட்டை விட்டே வெளியே வந்து ராமனிடத்தில் எங்கே தர்மம் இருக்கின்றதோ, எங்கே நியாயம் இருக்கின்றதோ, அறம் இருக்கின்றதோ அங்க வந்து சரணடைந்து விடுகின்றார். யாரு? விபீஷணன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, விபீஷணன் வந்து தன்னுடைய பகைவனுடைய தம்பி, தன் மனைவியை கவர்ந்து சென்ற ராவணன் பகைவனுடைய தம்பி. ராவணனை எதிர்க்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய போர் படையை திரட்டிட்டு வந்திருக்கிறார் ராமன் சண்டை போடுறதுக்கு. ஆனால் அவங்க சைட்ல இருந்து வந்த அவருடைய சொந்த தம்பியவையே தன்னுடன் இணைத்து கொள்கின்றார் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய மனிதருங்கிறத இதை விட ஒரு சான்று இருக்க முடியுமான்னு பாருங்க. மற்றவங்கெல்லாம் வந்து ராமனுக்கு துரோகம் இழ இழைக்காமல் அன்பை மட்டுமே கொடுத்தவர்கள். யாரு? குகனு, ஜடாயு, சவரி, சுக்ரீவன் இவங்கெல்லாம். ஆனால் விபீஷணன் அப்படி கிடையாது. தன்னுடைய பகைவன் யாரு? விபீஷணனுடைய அண்ணன் ராவணன், அவனுக்காக தான் இவ்வளவு பெரிய படையவே திரட்டிட்டு வந்திருக்கிறார் சண்டை போடுறதுக்கு. ஆனாலும் நியாயத்தின் வழி நின்ற, தர்மத்தின் வழி நின்ற விபீஷணனை நல்லவன் என்று அறிந்து கொண்டதால் அவனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கின்றார் ராமன். அங்கதான் நிற்கிறாரு ராமன். அவருடைய பெருந்தன்மை குணம். இவர் கூட சொல்றாரு லக்ஷ்மணன், அண்ணா வேண்டாம், அவன் நம் பகைவன், அவனை போய் நம்ம பக்கம் நிறுத்துறீங்களே, அவன் நம்ம துரோகம் பண்ணிட்டான்னா என்ன செய்வீங்க? இங்கே வந்து இங்கே உள்ள போர் சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து அங்கே போய் சொல்லிட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறார். ஆனால் ராமனுக்கு தெரியாததா? விஷ்ணுவினுடைய அவதாரம் இல்லையா ராமன்? ராமனுக்கு தெரியாததா? இல்லை, நீ நினைக்கிறது தப்பு. விபீஷணனை நான் நன்கு அறிவேன், அவன் ஆரம்பத்திலிருந்தே தர்மத்தின் வழி நடக்கக்கூடியவன், அதனால தான் அவன் நம்மக்கிட்ட வந்து சேர்றான், நீ அவனை நம்பலாம் என்று தம்பியை தேற்றி, தேற்றியதோடு அல்ல, விபீஷணனை தன்னுடைய சகோதரனாகவே ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்பது மட்டுமல்ல, வென்ற பிறகு இலங்கைக்கு அதிபதியும் ஆக்குகின்றார். ராவணன் இறந்த பிறகு, போருக்கெல்லாம் அப்புறம் ராவணன் செத்து போறான் இல்லையா கடைசியில, இறந்த பிறகு அந்த இலங்கை நாட்டிற்கு விபீஷணனை மன்னனாக்குகின்றார் ராமன் என்று பார்க்கின்றோம்.
புரிஞ்சுதா? இது இந்த பாட்டினுடைய பின்னணி. இனி உங்க பாடப்பகுதியில் உள்ள பாட்டை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்க, எட்டாவது பாட்டு. ஆழியான் அவனை நோக்கி. ஆழி அப்படின்னா நிறைய பொருள் உண்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. ஆழினா சக்கரம்னு ஒரு பொருள் உண்டு, கடல்னு ஒரு பொருள் உண்டு, சூரியன்னு ஒரு பொருள் உண்டு, நிறைய பொருள் உண்டு. ஆனால் இந்த இடத்துல ஆழியான் அவனை நோக்கின்னு சொல்றது, ஆழியான்ங்கிறது யார? அன்மொழி தொகை. யார அப்படின்னு பார்த்தேன்னா ராமனை சொல்றாங்க. சக்கரத்தை கையில் ஏந்தியவன், ஆணை சக்கரத்தை கையில் ஏந்தியவன் யாரு? ராமன். ராமன்னா ராமன் இல்லை, மகாவிஷ்ணு. விஷ்ணுவினுடைய அவதாரம் ராமன் என்று க கூறப்படுவதால் இங்கு ராமனை ஆழியான் என்று விளிக்கின்றார் கம்பர். ஆழியான் அவனை நோக்கி, ராமன் யாரை நோக்கி? விபீஷணனை நோக்கி கூறுகின்றார். என்ன சொல்றாரு? அருள் சுரந்து, உண்மையான அன்போடு, அவன் மீது கொண்ட கருணையின் காரணமாக உவகை கூற ஏழினோடு ஏழாய் நின்ற உலகும் என் பெயரும் என்னால் வாழும் நாள் அன்று காரும். ஏழினோடு ஏழு, ஏழோடு ஏழு சேர்ந்தா அப்ப என்ன? செவன் இன்ட்டு டூ, ஏழோடு ஏழு சேர்ந்தா என்ன? பதினாலு. ஈரேழு உலகம்னு சொல்றோம்ல, ஈரேழுன்னா என்ன? ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு. ஈரேழு உலகம் இருக்குன்னு சொல்றோம்ல, பதினாலு உலகம் இருக்குன்னு சொல்றாங்க. அதை தான் சொல்றாரு இங்க அவரும். ஏழினோடு ஏழாய் நின்ற உலகும், பதினாலு உலகமும், இந்த பதினாலு உலகமும் இருக்கும் அளவும், இந்த பதினாலு உலகம் நிலை பெற்று இருக்கும் அளவும், என் பெயரும் என் பெயரும் நிலைத்து நிற்கும் அளவும், எங்கள் வாழ்நாள் பூரா இந்த லோகம் மறையும் வரை, என்னுடைய பெயர் மறையும் வரை, அதுவரை அன்று காரும், அது வரைக்கும் உன்னுடைய பெயர் துலங்கும். புரியுதா சொல்றது? இந்த ஈரேழு உலகமும் இந்த ராமனையும் என்னைக்கு உலகம் மறக்குமோ அன்னைக்கு தான் உன்னையும் மறக்கும். எங்களை நினைவு வச்சிருக்கிற நாள் வரை நீயும் அவர்கள் நினைவில் இருப்பாய். எவ்வளோ அன்பு பாரு, பெருந்தன்மை பாரு. தனக்கு சமமாக கூறுகின்றார் விபீஷணனை. புரிஞ்சுதா மாணவர்களே? புரியுதாமா? ஏழினோடு ஏழாய் நின்ற உலகும் என் பெயரும் என்னால் வாழும் நாள் அது காரும். எத்தனை ஆண்டு காலம் எங்களுடைய பெயர், இந்த ஈரேழு உலகத்தினுடைய பெயரும் என் பெயரும் நிலைத்திருக்குமோ அதுவரை உன்னுடைய புகழும் நிலைத்திருக்கும். வாழ் எயிற்று அரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நினதே.
வாள் ஏற்று நல்ல கூர்மையான பற்களை உடைய அரசர் அரக்கர்கள் அரக்கர்கள் வாழக்கூடிய இந்த கடலால் சூழப்பட்ட தாழ்கடல், கடலால் சூழப்பட்ட இலங்கை வாழும் வரை இந்த இலங்கைக்கு, இந்த இலங்கை என்ற மாநகரத்தை ஆளும் உரிமையை உனக்கு தருகின்றேன். செல்வம் நினதே. அசுரர்கள் வாழக்கூடிய கடலால் சூழப்பட்ட இந்த இலங்கை என்னும் மாநகரத்தை உனக்கு தருகின்றேன், நீ ஆண்டுகொள். இப்ப ராவணனை கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னா இலங்கை என்னுடையது, எனக்கு வேண்டாம், இலங்கை எனக்கு வேண்டாம். என்னுடைய லட்சியம் வந்து நாட்டை பிடிப்பதற்காக இல்லை, என் மனைவியை மீட்பதற்காக தான் நான் படையெடுத்து வருகின்றேன். எனவே என் காரியம் முடிந்த பிறகு, நான் சீதையை அடைந்த பிறகு இந்த நாட்டிற்கு உன்னை மன்னனாக்குகின்றேன். யார? விபீஷணனை. இலங்கைக்கு மன்னனாக உனக்கு மகுடம் சூட்டுகின்றேன். எங்களுடைய பெயரும் புகழும் நிலைக்கும் வரை நீயும் நிலைத்து நின்று இந்த இலங்கையை ஆழ்வாயாக என்று விபீஷணனிடத்தில் கூறுகின்றார் ராமன். புரிஞ்சுதா? தன்னோடு இணைத்து கொண்டது மட்டுமல்லாமல் நான் ஜெயிக்க போற இந்த இலங்கைக்கு மன்னனாக்குகின்றேன் உன்னை என்றும் வாக்குறுதியை கொடுக்கின்றார் ராமன். அதோடு நிக்கல, அடுத்த பாட்டை பாருங்க, அதுல தானே உங்களுக்கு தெரியணும் அவர் தன்னோடு எப்படி இணைத்து கொண்டாருங்கிறது தானே இந்த பாடத்தின் மையப்பகுதியே, மைய பொருளே. எப்படி இணைத்துக் கொள்கின்றார் அடுத்த பாட்டில் சொல்லி முடிக்கிறார். அதோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம், மனப்பாட பாட்டும் கூட. ஸோ நல்லா கவனிங்க. குகனோடும் ஐவரானோ முன்பு, முன்பு குகனோடும் ஐவரானோம். குகனையும் சேர்த்து நாங்கள் மொத்தம் நாலு பேர் எங்கள் அப்பாக்கு தசரதனுக்கு. ஏற்கனவே சொல்லிட்டேன், ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன், நாலு பேர் நாங்கள் எங்கள் அப்பாக்கு தசரதனுக்கு. ஆனால் குகனை என்னோடு இணைத்து நாங்கள் முன்பு ஐவரானோம். பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம். குன்று சூழ்வான்னா யாரு? குன்றிலிருந்து தோன்றியவன் யாரு? சூரியன். குன்றின் பின் இருந்து தோன்றக்கூடியவன் சூரியன். அந்த சூரியனிடம் இருந்து தோன்றியவன் தான் யாரு? சுக்ரீவன். புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா திருப்பி வீடியோ போட்டு போட்டு கேளுங்க, உங்களுக்கு புரியும். பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம். சூரியனின் மகனாகிய சுக்ரீவனோடு சேர்ந்து நாங்கள் ஆறு பேர் ஆயிட்டோம் எங்க அப்பாக்கு தசரதனுக்கு. எம் முழை அன்பின் வந்த அகநமர் காதல் ஐய, என்னுடைய அன்பினால் என்னோடு இணைத்து கொண்ட என் காதல், என் அன்புக்குரியவனே, நின்னோடும் எழுவரானோம். இப்போ உன்னையும் சேர்த்து நாங்க ஏழு பேர் ஆயிட்டோம். நம்ம சொல்றது புரியுதா? எங்க அப்பாவுக்கு பிறந்தது நாலு பேரு, குகனோட சேர்த்து அஞ்சு, சுக்ரீவனையும் சேர்த்து ஆறு. இப்போ என்னுடைய காதல், என்னுடைய அன்பு, உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக உன்னையும் எங்களோடு இணைத்து கொண்டு விட்டேன். எனவே தசரதனுக்கு இப்போ ஏழு பிள்ளைங்க, நின்னோடும் எழுவரானோம். புகழ் அருங்காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. இதுதான் நான் ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிமா வரி. இதை விட சிறப்பாக ராமனுடைய அன்பை வந்து சொல்லவே முடியாது, வெளிப்படுத்தவே முடியாது. கம்பன் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் இந்த ரெண்டு வரியில. என்ன சொல்றாரு பாருங்க, புகழரும் காணம் தந்து. காணம்னா கானகம், காடு. இப்போ என்ன பண்ணியிருக்காரு தசரதன்? ராமனை காட்டுக்கு அனுப்பியிருக்காரு பதினாலு வருஷம். நாட்டை பரதன் ஆளட்டும்னு சொல்லியிருக்கார். ரெண்டு வாரம் கைகேயி கேட்டது அதுதான். அந்த ரெண்டு வரத்தையும் தசரதன் கொடுத்துருக்காரு. அப்போ கோபம் தானே வரணும் ராமனுக்கு. தனக்கு கொடுக்கறேன்னு சொல்லி மகுடம் சூட்டுறேன்னு சொன்ன அப்பா அதை வந்து யாருக்கு கொடுத்துட்டாரு? பரதனுக்கு கொடுத்துட்டாரு. அதோட இல்லை, என்ன வேற காட்டுக்கு போன்ட்டார் பதினாலு வருஷம். அப்போ கோபம் தானமா வரணும். ஆனால் ராமன் கோவப்படலை, அது ஒரு புண்ணியமா நினைக்கிறாரு. அதெல்லாம் பண்ணினதுனால தானே இன்னைக்கு நான் காட்டுக்கு வந்ததுனால தானே நீங்கள்லாம் கிடைச்சிங்க எனக்கு, என் சகோதரர்களாக, என் அன்புக்குரியவர்களாக நீங்கள்லாம் எனக்கு கிடைச்சிங்க. நான் பாட்டுக்கு அயோத்தியிலேயே உட்காந்துருந்தேன்னா எனக்கு நீங்கள்லாம் கிடைச்சிருப்பீங்களா? புரியுதா? பர்செப்ஷன், இதுதான் பர்செப்ஷன். ஒவ்வொருத்தருடைய பர்செப்ஷனும் மாறுபடும். நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்க மாட்டேன், புரியுதா? அதே மாதிரி தான் நாம யோசிக்கிற மாதிரி ராமன் யோசிக்கல. ராமனுடைய பர்செப்ஷனே வேற. நான் நாட்டை ஆண்டா அங்கேயே ஆண்டுட்டு இருந்திருப்பேன், அவ்வளவுதான். எங்க அப்பா என்னை காட்டுக்கு அனுப்பினதுனால தான் நீங்களாம் எனக்கு கிடைச்சிங்க, நீங்களாம் தான் என் சொத்து. இவ்வளவு வலிமையான அன்பான மக்களை நான் எனக்காக பெற்றேன் என்றால் அது என் தந்தை செய்த ஒரு புண்ணியம் தான் எனக்கு பண்ணியிருக்காரு, நன்மை தான் பண்ணியிருக்காருன்னு சொல்றாரு. அப்ப அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு உயர்ந்த மனிதன் ராமன். புகழரும் காணம் தந்து என்னை அந்த கானகத்துக்கு அனுப்பினதுனால புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. பிறந்தது என்னமோ அவருக்கு நாலு பேர் தான். ஆனா இன்னைக்கு என் தந்தை மகிழ்ச்சி கொள்வான் புதல்வர்களால், பெருமை பெற்ற புதல்வர்கள் புதல்வ புதல்வர்களால். புதல்வர்கள் யாரெல்லாம்? நாங்க நாலு பேரை மட்டும் சொல்லல.
யாரெல்லாம் அப்புறம் வந்து சேர்ந்த மூணு பேரையும் சேர்த்து ஏழு மைந்தர்களால் புகழ் பெற்றான் நுந்தைங்கிறார். அப்பவும் என்னுடைய அப்பா தசரதன்னு சொல்லல, அப்படித்தானே சொல்லியிருக்கணும். எங்க அப்பா நாளை பெத்தாரு, இப்போ உங்க மூணு பேரையும் நான் சேர்த்துக்கிட்டதுனால ஏழு மைந்தர்களால் புதல்வர்களால் புகழ் பெற்றார் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு? நுந்தைங்கிறாரு. மறு நுந்தைன்னா நும் தந்தை, உன்னுடைய தந்தைங்கிறார் விபீஷணன் கிட்ட. உன் தந்தையாகிய தசரதன் ஏழு புதல்வர்களால் புகழ் பெற்றான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். கம்பர் எவ்வளவு அழகா சொல்லிட்டார் இப்ப ராமனுடைய குணத்தை. என் தந்தைன்னு சொல்லல, அப்ப எந்தைன்னுல சொல்லியிருக்கணும். நுந்தைங்கிறார். நுந்தைன்னா நும் தந்தை, உன்னுடைய தந்தை தசரதன். பெற்றது நான்கு, மற்றது மூன்று, ஆக ஏழு புதல்வர்களால் பெருமை பெற்றான் உன்னுடைய தந்தை தசரதன்னு சொல்றாரு. இப்ப புரியுதா? அவருடைய வாக்கு, மொழி, செயல் எல்லாம் ஒண்ணுதான், மனம் எல்லாம் ஒண்ணுதான். புரியுதா இப்ப உங்களுக்கு? உன் தந்தை பெருமை பெற்றார் நம்மளால அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லி தன்னை விபீஷணனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கின்றார். பாட்டு ஈஸி தானம்மா? குகனோடும் ஐவரானோ முன்பு, பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோ, எம்முழை அன்பில் வந்த அகநமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம், புகழருங் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. நுந்தைங்கிறது தசரதன், உன் தந்தை என்பது தசரதன். எங்களை காட்டுக்கு அனுப்பதன் மூலமாக உன்னுடைய அப்பாவாகிய தசரதன் புகழடைகின்றான், பெருமை கொள்கின்றான். மேலும் மூன்று மகன்கள் கிடைத்ததற்காக அவன் பெருமை கொள்வான், சந்தோஷப்படுவாரு விண்ணுலகத்திலிருந்து என்று விபீஷணனை பார்த்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினான். யாரு? ராமன். பகைவனுடைய தம்பியாக இருந்தாலும் அவனையும் தன்னுடன் இணைத்து சகோதரனாக பாவித்த பெருந்தன்மையான பண்பாளன் குணம் படைத்தவன் யாரு? ராமன் என்று கம்பர் நமக்கு புரிய வைக்கின்றார். இத்தோடு kambaramayanam முடிவடைகின்றது. புரிந்ததா? நல்லா இருந்துச்சா? தெளிவா இருந்ததா? கதை நல்லா புரிஞ்சுதா? மனப்பாட பகுதியெல்லாம் படிக்க எளிது என்று தோன்றுகின்றதா? அப்போ உடனே படிச்சிடுங்க. உடனே அந்த மனப்பாட பாட்டை படிச்சிடுங்க. போர்டுக்கு கேட்பாங்க. அடிக்கடி கேட்கக்கூடிய பாடல் தான் கம்பராமாயண பாட்டு. போர்டில் நாலு மார்க் அதுக்கு. ஸோ அதிலே பிரித்து பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. அடி மாறாமல் அப்படியே எழுதுனீங்கன்னா, புத்தகத்தில் இருக்கும்படியாகவே அடி மாறாமல் அப்படியே எழுதுனீங்கன்னா எழுத்துப்பிழையின்றி அப்படியே நாலு மார்க்கு உங்களுக்கு கிடச்சிரும்.
சரியாம்மா? நல்லா இருந்ததா kambaramayanam? சுவராசியமாக இருந்ததா? பிடிச்சிருந்ததா நான் நடத்தினது உங்களுக்கு? சரி, பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சரியா? இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இத்தோடு இந்த பாடம் முடிவடைகின்றது. இனி அடுத்த காணொளி காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக அடுத்த பாடம் என்னது? துணைப்பாடம். பூமணி அவர்கள் எழுதிய உரிமை தாகம் என்ற ஒரு அழகான கதை. ஒரு அழகான கதை. ஏன்னா இந்த பகுதி எல்லாமே அன்பு, பாசம், குடும்பம் அதை பற்றி தானே நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா இந்த பகுதியில். அந்த அடிப்படையில் இந்த துணைப்பாடமும் ஒரு அழகான சகோதர பாசத்தை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பகுதி தான், ஒரு கதை தான். அந்த கதையை நான் அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நடத்துகிறேன். உரிமை தாகம் துணைப்பாடம் பூமணி அவர்கள் எழுதியதை அடுத்த காணொளியில் உங்களுக்கு நான் கதையாகவே சொல்வேன். உங்களுக்கு தெரியும்ல, நான் துணைப்பாடத்தை கதையாகவே சொல்லி நடத்துவேன். மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா நான் அன்றன்று ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பாட வேலையை உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால் அலட்சியப்படுத்தாதீங்க, தொடர்ந்து பார்த்து உங்கள் நீங்கள் எப்படி கிளாஸில் வகுப்பில் தினந்தோறும் ஒரு தமிழ் வகுப்பை வந்து நீங்கள் எதிர்கொள்கிறீங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு வந்த உடனே டெய்லி தமிழ் பாடத்தை கேளுங்க, படிங்க. அப்போ தான் நான் சொன்ன மாதிரி, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரி உங்களை தொண்ணூறு மார்க்குக்கு மேலே நான் வாங்க வைக்க முடியும். இப்போ இந்த பகுதியை நடத்தி முடிச்சுட்டு இயல் மூன்றை முடித்து விட்டு உங்களுக்கு நான் இலக்கணம் ஆரம்பிக்க போகிறேன். இயல் மூன்றை முடிச்சுடுவேன். முடிச்சுட்டு இலக்கணம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதில் இலக்கண குறிப்பு, புணர்ச்சி, பகுபதம் இதெல்லாம் தனித்தனித்தனியாக உங்களுக்கு நான் வீடியோ போட்டு அடிப்படையே நடத்த போகிறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு மிக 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 தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் அதிலிருந்து தான் கேள்விகள் வரும். எனவே அதை மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி நான் முக்கியமான இலக்கண பகுதியை உங்களுக்கு நான் தொடங்க போகிறேன் இந்த இயல் மூன்றுக்கு அப்புறம். சரியா? அதையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், பலனடைங்க. அதனால தான் நான் காணலாம் கற்கலாம்னு சொல்லியிருக்கேன். காணொளியை காணுங்கள், அதன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். அதனால தான் அப்படி ஒரு தலைப்பை வச்சேன், கண்டு கற்றுக்கொள்ளுங்கள். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு மாற்றம் வேணும், இல்லை இப்படி வேணும்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு இது தோணுது மனசுலன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் என் கூட பேசலாம். சரியாம்மா? ஆக்கப்பூர்வமாக நாம் உரையாடி நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று, எனக்கு வேண்டியது வேறு ஒன்றுமே இல்லை, தமிழில் என்னுடைய மாணவர்கள் அனைவரும் தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுக்கணும், அதுதான் எனக்கு வேணும். எல்லாரும் எல்லாரும் பேராசன் கூட வச்சுக்கோ, எல்லாரும் எடுக்கணும், தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுக்கணும். அதுதான் நீங்கள் எனக்கு தரக்கூடிய குருதட்சணை. சரியா? இனி அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்க போகின்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.